கண்மணி நில்லு, காரணம் சொல்லு, காதல் கிளியே கோபமா? நடந்ததை நினைத்து ஏங்கும் நேரம் காதலை மறுத்தால் நியாயமா? கண்களில் வளர்ந்த காதலை நீயும் மறைத்திட நினைத்தால் மாறுமா? தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? வாழ்வை சுமையென நினைத்து தாயின் கனவை மிதிக்கலாமா?
இதே மாதிரி பல பாடல்களை ஜி பரமேஷ் என்னுடைய குரல்ல வாத்தியமே இல்லாமல் பாடல்களை நம்மளுடைய சேனல்ல இந்த காணொளி வரப்போது. மிஸ் பண்ணாம எல்லாரும் காணொளியை பாருங்க நண்பர்களே.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.